சமீபத்தில் பாகிஸ்தானில் ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது துப்பாக்கி முனையில் கடத்தப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 400 பணைய கைதிகள் அந்த தாக்குதலில் பிடிச்சு வைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த திடீர் தாக்குதல் எதிர்த்தாக்குதல் மூலமாக pakistan இராணுவம் சமாளித்து 350 பேருக்கு மேலே பத்திரமா மீட்டு எடுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்த தாக்குதலில் ஈடுபட்ட குற்றவாளிகளை வந்து நாங்கள் துப்பாக்கியால் சுட்டு தள்ளிட்டோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. சரி, பாகிஸ்தானில் எதுக்கு இப்படி ஒரு ட்ரெயினுங்கிறது கடத்தப்பட்டுச்சு, அதுவும் துப்பாக்கி முனையில் கடத்தப்பட்டுச்சு? வழக்கமாக pakistan தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி தானே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பாகிஸ்தானுக்குள்ளேயே எந்த தீவிரவாத குழு இதை செஞ்சுது அப்படிங்கிற ஒரு டவுட்டு கன்ஃபியூஷன் வரும்ல. இதெல்லாம் தாண்டி இந்த தாக்குதலுக்கு முக்கியமான காரணம் இந்தியா தான் அப்படின்னு pakistan வந்து குற்றச்சாட்டு வைக்க, அதுக்கு நம்ம சைட்ல இருந்து பயங்கர காட்டமான பதில் அப்படிங்கிறது வந்திருக்கு. இவ்வளோ கலவரங்கிறது எதனால் நடந்துக்கிட்டு இருக்கு, ஏன் நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த தாக்குதலை யார் செஞ்சால், எங்கே இது நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கான முழுமையான டீட்டெயிலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது balochistan மிஸ்ட்ரி. வாங்க கண்டென்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்க்ரீனை பாருங்கள். பர்சனல் பிராண்டிங், பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் மாதிரியான இந்த இண்டஸ்ட்ரீஸில் நல்ல ஸ்கில்டாக இருக்கக்கூடிய ஒரு சில பேர்லாம் 20 லட்சத்துலேருந்து 50 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. ஏன்னா அவங்க தொடர்ந்து தங்களை இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அப்டேட் ஆகிட்டே இருக்காங்க. 2024 ஏற்கனவே ரெசஷன் அப்படிங்கிறத பார்த்தா 2025லையும் நிறைய ரெசஷன் அப்படிங்கிறது நடக்குதுங்கிற செய்திகளையும் படிக்கிறோம். ஏன் அது மாதிரிலாம் நடக்குது அப்படின்னா நம்மளுடைய ஸ்கில்லை வந்து நம்ம டெவலப் பண்ணாமல் இருக்கோம் அப்படிங்கிறதால தான். ஆனால் நிறைய பேர் இந்த மாதிரியான ஸ்கில்ஸை படிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு அது பெருசான ரிசல்ட்டுங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் லிங்க் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் படிச்சிங்கன்னா நீங்கள் நல்லாவே டெவலப் ஆக முடியும். அதுவும் இந்த கோர்ஸுங்கிறது வெறும் 180 மினிட்ஸ்க்கு தான் இருக்குது. அதுலேயே இந்த ஸ்கில்ஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் மாஸ்டர் ஆகிற அளவுக்கு ட்ரைனிங் அப்படிங்கிறத ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மூலமாக நீங்களும் இந்த அளவுக்கான சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாக இந்த ட்ரைனிங் அப்படிங்கிறதுக்கு சார்ஜஸ் அப்படிங்கிறத கலெக்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 15,000 வரைக்கும் அவங்களுடைய சார்ஜஸ்ங்கிறது இருக்குது. ஆனால் நம்மளுடைய பிக்யூ பஸ்ஸுக்கு இதை ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ட்ரைனிங்கில் பல முக்கியமான விஷயங்கள் நமக்கு தராங்க. Business strategy, content creation, data analysis, personal branding, ஏன் ரெஸ்யூம் எப்படி பில்ட் பண்ணுறது, ஏஐ பயன்படுத்தி எப்படி ஜாப் தேடுறது, இது எல்லாமே கூட இதில் நமக்கு ட்ரைனிங் அப்படிங்கிறது கிடைக்குது. அதுவும் இந்த ட்ரைனிங்கை இண்டஸ்ட்ரியில் டாப் பொசிஷனில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல்ஸ் மூலமாக கற்றுத்தராங்கங்கிறது இன்னும் கூடுதலான ஒரு விஷயம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அதில் தங்களுடைய ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறவங்க வெறும் 5% தான் இருக்காங்க அப்படின்னு சர்வேங்கிறது சொல்லுது. அதனால் நம்மளுடைய ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். எப்போ வேணால் நம்மளுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கலாம். இந்த ஏஜில் தான் பண்ணணும், அந்த ஏஜில் தான் பண்ணணும்னு இல்லை. Any time is good time. அது வெறும் 180 மினிட்ஸில் நமக்கான ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அதை மிஸ் பண்ணவே கூடாது. ஏற்கனவே இந்த ட்ரைனிங்கில் 2 மில்லியனுக்கும் அதிகமான பேர் வந்து கலந்துக்கிட்டு பலன் அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்கை செக் பண்ணி பார்த்து உங்களுடைய ஸ்கில்ஸை வளர்த்துக்கோங்க, பலன் பெறுங்க. இந்த மார்ச் மாதம் 11ஆம் தேதி பாகிஸ்தானே அதிர்ச்சியில் உறைஞ்சு போச்சு. ஜஃபார் எக்ஸ்பிரஸ்ன்னு அழைக்கப்பட்ட ஒரு ட்ரெயினை மொத்தமாக கடத்தியிருந்தாங்க ஒரு சில பேர். அதுவும் சாதாரணமாக கடத்தலை, ஏகப்பட்ட ஆயுதங்களோடு சேர்ந்து கடத்தியிருந்தாங்க.
கடத்தினவங்களை மீட்கிறதுக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்க யாரும் உயிரோடு தப்பிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மனித வெடிகுண்டுகளை கடத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த பணைய கைதிகளுக்கு நடுவில் உட்கார வச்சுருந்தாங்க. யாராவது வந்து காப்பாற்றினா மொத்தமாக காலி ஆயிடுவாங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு த்ரெட்டனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோட்டா அப்படிங்கிற இடத்துல இருந்து பெஷாவர் நோக்கி போன அந்த ட்ரெயினில் கிட்டத்தட்ட 440 பயணிகள் இருந்தாங்க. இந்த பயணிகளில் ஆர்ம்டு அஃபிஷியல்ஸும் இருந்தாங்க. அதாவது அந்த ட்ரெயினுடைய பாதுகாப்புக்காக கூடவே அனுப்பி வைக்கப்பட்ட ஆயுதம் ஏந்திய காவலர்கள். அவங்க கரெக்டாக ஒரு டனலை தாண்டும் போது அந்த டனலை தாண்டி அந்த ட்ரெயின் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த தண்டவாளங்களை குண்டு வச்சு தகர்த்திருந்தாங்க இந்த நாசக்காரர்கள். ட்ரெயின் அதுக்கு மேலே போக முடியாமல் நடுவில் மாட்டிக்கிச்சு. ட்ரெயினையும் காப்பாற்றணும், எப்படியாவது அதில் இருக்கக்கூடிய பயணிகளையும் காப்பாற்றணுங்கிற பொறுப்புங்கிறது இந்த துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் இருக்குது. 1.5 மணி நேரம் சமாளிக்கிறாங்க, ஆனாலும் முடியல. சுத்து போட்டு சராமாரியாக தாக்குதல்ங்கிறது நடத்தப்படுது. கடைசியில் ட்ரெயினை மொத்தமாக ஹைஜாக் பண்ணுறாங்க அந்த தீவிரவாதிகள். இப்படி ஹைஜாக் ஆன உடனே பெண்கள், குழந்தைகள், ஆண்கள்னு தனித்தனியாக பிரிக்கிறாங்க. யாரெல்லாம் அவங்களுக்கு ஆகாதவங்கன்னு முடிவெடுத்தாங்களோ அவங்களால அப்போவே கண்ணை மூடிக்கிட்டு சுட்டு தள்ளினாங்க. எக்கச்சக்க பேர் செத்து விழுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேருக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய பயணிகளில் யார் யாரெல்லாம் இராணுவ அதிகாரிகள் அப்படிங்கிற லிஸ்ட் எடுக்கிறாங்க. ஏன்னா இந்த ட்ரெயினில் தான் நிறைய ஆர்மி அஃபிஷியல்ஸ் வந்து ரம்ஜான் பண்டிகையொட்டி லீவுக்காக கிளம்பி போயிருக்காங்க. அவங்களாம் யார் யாருன்னு அவங்களோட ஐடென்டி கார்ட்ஸை எடுத்து வச்சு அவங்கள தனியாக பிரித்து வச்சு அவங்கள இன்னும் தீவிரமாக டார்ச்சர் பண்ணுறாங்க. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த இன்ஃபர்மேஷன் pakistan அஃபிஷியல்ஸ்க்கு போகுது, அது மூலமாக மீடியாவுக்கு போகுது, உலகத்துக்கே இது தெரிய ஆரம்பிக்குது. பாகிஸ்தானில் என்ன நடக்குதுன்னு எல்லாருமே பதட்டமாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மொத்த ட்ரெயினையும் கேப்சர் பண்ண அந்த தீவிரவாதிகள் வச்ச கோரிக்கை என்னென்னா, பலோச்சிஸ்தானுக்காக போராடி கைது செய்யப்பட்ட போராளிகளை விடுவிக்கணும். அப்படி விடுவிக்கலைன்னா நாங்கள் இந்த ட்ரெயினில் வந்து அத்தனை பயணிகளையும் கொண்டு வருவோம், உங்களுக்கு இன்னும் ஒரு நாள் தான் டைம் இருக்குன்னு ஒரு கெடுவை வந்து அவங்க விதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பலோச்சிஸ்தானுக்காக தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தியே நமக்கு புரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயின் ஹைஜாக்கை பண்ணதே பிஎல்ஏன்னு அழைக்கப்படக்கூடிய balochistan லிபரேஷன் ஆர்மி அப்படிங்கிற அமைப்பு தான். அவங்க தான் இதை நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி பொறுப்பேற்றுக்கிறாங்க. இந்த பலோச்சிஸ்தான்னா என்ன, அது எங்கே இருக்குது, இந்த balochistan ஆர்மிங்கிறது யார், எதுக்காக இவங்க ட்ரெயின் ஹைஜாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற கேள்விங்கிறது அதுக்கப்புறம் தான் நிறைய பேருக்கு எழும்ப ஆரம்பிக்குது. இன்றைக்கும் இந்த ட்ரெயின் ஹைஜாக்ல இருந்து pakistan ஆர்மி வந்து நிறைய பேரை காப்பாற்றிட்டோன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் என்னது இது அப்படிங்கிற கன்ஃபியூஷனுங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. balochistan அப்படிங்கிறது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய ப்ராவின்ஸ், அதுதான் இருக்கிறதுலே பெருசு. பாகிஸ்தானுடைய தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மாகாணம்ங்கிறது பாகிஸ்தானில் மட்டும் எல்லைகளை வச்சுக்கல, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈரான், ஆப்கானிஸ்தான்லேயும் அதோடைய எல்லைகள் அப்படிங்கிறது பறந்து விரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா அரேபியன் சீயும் அதோடைய எல்லையாக இருக்குது. இருக்கிறதுலே பெரிய மாகாணமாக அது பார்க்கப்பட்டாலும் 5% நிலப்பரப்பில் தான் இங்கே மக்கள் வாழ்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய அத்தனை இடமும் வெறும் பாலைவனம் தான். ஆனால் வெறும் டெசர்ட்டாக இருந்தாலும் பலூச்சிஸ்தானுடைய எக்கனாமியில் 47% அப்படிங்கிறது விவசாயம் அப்புறம் பண்ணை தொழிலில் இருந்து தான் கிடைக்குது. உலகத்திலேயே ரொம்ப பெரிய டீப் சீ துறைமுகம்ங்கிறது இங்கே தான் இருக்குது. அந்த துறைமுகத்துக்கு பேர் குவாடார். இந்த துறைமுகம் மூலமாகவும் பாகிஸ்தானுக்கு வருமானம் அப்படிங்கிறது கிடைக்குது. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பலுச்சிஸ்தானுக்கான பெரிய அளவுக்கான வருமானம்ங்கிறது எங்கேருந்து கிடைக்கிது? விவசாயம், அப்புறம் பண்ணை தொழில், இது ரெண்டுத்துல இருந்து தான். ஏன்னா அங்கே பெரிய அளவுக்கான டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதே நடக்கலை. பாகிஸ்தானில் ரொம்ப அண்டர் டெவலப்டாக இருக்கக்கூடிய பகுதிகளில் முக்கியமான ஒன்று இந்த balochistan. இப்படி பலுச்சிஸ்தானில் பெரிய அளவுக்கான டெவலப்மெண்ட்டுங்கிறது இல்லை, எங்களுக்கான சரியான ரெக்கக்னிஷனுங்கிறது இல்லை, pakistan அரசியலில் எங்களுக்கான ரெப்ரசன்டேஷனுங்கிறது இல்லை, அதனால் பலுச்சிஸ்தானை தனியாக பிரித்து கொடுத்துருங்க அப்படிங்கிறது தான் பலுச்சிஸ்தானில் இருக்கிறவங்களுடைய பலருடைய கோரிக்கையாக இருக்குது. அந்த கோரிக்கையினுடைய இன்னொரு வடிவம் தான் ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய அந்த தீவிரவாத குழுவான balochistan லிபரேஷன் ஆர்மி. சரி, இந்த balochistan அப்படிங்கிறத தனியாக பிரிச்சுத்தாங்க அப்படிங்கிறது எப்போத்துலேருந்து ஆரம்பித்தது? அது இப்போத்துலேருந்து ஆரம்பித்த ஒன்று இல்லை, எப்போத்துலேருந்து ஆரம்பித்த ஒன்று. அது எப்போத்துலேருந்துன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம் கொஞ்சம் பழைய பக்கங்களை புரட்டி பார்க்கணும். balochistan பகுதியை நம்ம மேப்பில் பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானுடைய பெரும் பகுதி அப்படிங்கிறது இந்த பலுச்சிஸ்தானில் தான் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அது என்னென்னா, balochistan பகுதியில் ஆதியில் எந்த மக்கள் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத பார்த்தா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. புரோஹி அப்படிங்கிற மக்கள் வந்து இந்த பகுதியில் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற குறிப்புங்கிறது இருக்குது. இவங்க இன்னைக்கும் ரொம்ப இண்டிஜினஸ் பீப்புளாக இந்த பகுதியில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, ரொம்ப கம்மியான அளவில். இந்த புரோஹி மக்கள் பேசக்கூடிய மொழி அப்படிங்கிறது திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்த ஒன்றா இருக்குது. சரியாக சொல்லணும் அப்படின்னா கன்னடத்துடைய மருவிய மொழி அப்படிங்கிறது இவங்க பேசக்கூடிய மொழியாக இருக்குது.
You,
நீ.
Oh my God. We also say ni. In Brahui language we say ni. This is I, right?
கண் கண் கண்.
Oh my Tamil brother, we also say khan. It's the same.
இன்னும் சொல்ல போனால் பாகிஸ்தானில் தமிழ் பெயர்கள் கொண்ட ஊர்கள்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. கொற்கை, குன்று, தொன்றி, நல்லிங்கிற மாதிரியான ஊர் பெயர்கள்லாம் பாகிஸ்தானில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊர் பெயர்கள்லாம் எங்கடா இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது balochistan பகுதியில் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ சிந்து சமவெளியில் வாழ்ந்த மக்களுடைய வழித்தோன்றல்களாக இந்த புரோஹி மக்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பேசக்கூடிய மொழிங்கிறது திராவிடியன் லாங்குவேஜஸோட கனெக்டில் இருக்கிறதுனால மேபி சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்த மக்கள் திராவிடியன் லாங்குவேஜஸ் பேசியிருக்கலாமா, ஒருவேளை அது தமிழாக இருக்கலாமா அப்படிங்கிற ஆராய்ச்சிக்கு இந்த balochistan பகுதி ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறமான காலகட்டத்தில் இங்கே பலோச் அப்படிங்கிற ஒரு நாடோடி கம்யூனிட்டி வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டியாக இருக்காங்க. இங்கே அவங்க தான் அதிகமான எண்ணிக்கையில் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் இதுக்கு balochistan அப்படிங்கிற பேருங்கிறது காலப்போக்கில் உருவாகுது. balochistan அப்படின்னா the land of the Baloch அப்படிங்கிறது அர்த்தம். இந்த balochistan அப்படிங்கிறது ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு முழுமையான நாடாக எப்போ உருவாகுது அப்படின்னா அது ஷாஜகானுடைய காலகட்டத்தில். ஷாஜகான் காலகட்டத்தில் முகலாயர்களுடைய ஆதிக்கம்ங்கிறது பரவலாகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத பார்த்தப்போ பலோச்சுகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளுடைய இடத்தையும் இந்த முகலாயர்கள் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிடலாம், அதை கட்டுப்படுத்துறதுக்கு நமக்குன்னு ஒரு அரசன் வேணும், நமக்குன்னு ஒரு நாடு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டை உருவாக்குறதுக்கான முயற்சியில் இறங்குறாங்க. அப்படி உருவான ஒன்று தான் காலத் கானேட் அப்படிங்கிற ஒன்று. இந்த காலத் கானேட்டுங்கிறது காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய எல்லைகளை இழந்துட்டு வருது. ஒரு பக்கம் ஆப்கானிஸ்தான் ரூலர்ஸ் கிட்ட தன்னுடைய எல்லைகளை இழக்குது, மறுபக்கம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துடைய படைகளை சமாளிக்க முடியாமல் அங்கேயும் ஒரு சில இழப்புகள் அப்படிங்கிறத சந்திக்குது. கடைசியாக பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு உட்பட்ட ஒரு சமஸ்தானமாக அது வந்து செயல்பட ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் தான் சுதந்திரம் அப்படிங்கிறத கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ்காரங்க முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து இந்தியாவையும் பாகிஸ்தானையும் தனியாக பிரிக்கிறாங்க இல்லையா? அப்படி பாகிஸ்தானை தனியாக பிரித்த சமயத்தில் பாகிஸ்தானுக்கு உட்பட்ட பகுதிகளில் எதெல்லாம் வரும் அப்படின்னு உட்கார்ந்து பேசுகிறாங்க. அப்போ இந்த balochistan பகுதியில் பழங்குடியின தலைவர்களை உள்ளடக்கிய ஒரு கூட்டமைப்புங்கிறது இருக்குது. ஷாஹி ஜிர்காங்கிற அந்த கூட்டமைப்பை சார்ந்த தலைவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளையும் நீங்கள் ஏற்றுக்கணும், நாங்கள் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறதையும் கேட்கணும் அப்படின்னு பிரிட்டிஷ்காரங்க கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் பிரிட்டிஷ்காரங்க அதை பெருசாக கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா கான் கிட்ட போய், அதாவது காலத் கான் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போய் இந்த கோரிக்கை வைக்கிறாங்க. அவரும் அதை பெருசாக கண்டுக்கவே இல்லை. பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கவுன்சிலே செல்லாது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு உங்கள் பேச்செல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு மெயின் ரீசனாக இருந்தது ஜின்னா அவர்கள். முகமது அலி ஜின்னாவை ஃபாதர் ஆஃப் பாகிஸ்தான் சொல்லுவாங்க. பாகிஸ்தான்கிற ஒரு தேசம் உருவாகிறதுக்கு மிக முக்கியமான பங்காற்றியவர் ஜின்னா அவர்கள். அவர் பலூச்சிஸ்தான்கிறது நமக்கு உட்பட்ட பகுதியாக இருக்கணுங்கிறதுல தீர்க்கமாக இருந்தார். அதை நோக்கி காய்களை நகர்த்த ஆரம்பித்தார். கான் கிட்ட பேசினார். சமாதான உடன்படிக்கைங்கிறது செய்யப்பட்டுச்சு. உங்களுக்கான எல்லா உரிமையும் நாங்கள் தருவோம், எங்களுடைய ஆட்சிக்கு கீழ்ப்படிந்த ஒரு அரசராக நீங்கள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசினாங்க. கான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டார், கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. அப்படி தான் பலூச்சிஸ்தான்ங்கிறது பாகிஸ்தானுக்கு உட்பட்ட பகுதியாக மாறுது. அதுக்கப்புறமான காலகட்டத்தில் அரசமைப்புலாம் செல்லாது, முழுக்க முழுக்க இது பாகிஸ்தானுடைய ஒரு ஸ்டேட்டாக கருதப்படும் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிறது வந்துருச்சு. இப்படி தான் பலூச்சிஸ்தான்ங்கிறது பாகிஸ்தானுடைய ஒரு ஸ்டேட்டாக மாறுச்சு. ஆனால் அப்படி ஸ்டேட்டாக மாறினாலும் பெரிய அளவுக்கு டெவலப்மெண்ட்டுங்கிறது அங்கே நடக்கலை. அதனால் தொடர்ந்து எங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படிங்கிற கோரிக்கைங்கிறது அங்கே அதிகமாக எழும்பிக்கிட்டே இருந்துச்சு. இப்படி தனிநாடு கோரிக்கைங்கிறது ஒரே ஒரு வாட்டி கிளம்பல, ஒவ்வொரு 10 வருடத்துக்கு ஒரு தடவை இதே மாதிரியான கோரிக்கையை முன் வச்சு ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிறது, ஒரு இன்சர்ஜென்சி அப்படிங்கிறது பாகிஸ்தானில் உருவாக்கிட்டே இருக்குது. 1948, 58, 68, 74ன்னு தொடங்கின இந்த போராட்டங்கிறது 2004 உச்சத்தை தொடுது. 2004லேருந்து இப்போ வரைக்கும் அந்த போராட்டம் அடங்காமல் ஏதோ ஒரு வடிவத்தில் ஒவ்வொரு முறையும் பெருசாக வெடிச்சுக்கிட்டே இருக்குது. இப்படி இருந்த போராட்டம்ங்கிறது முதல்ல பேரணியாக இருந்துச்சு, முழக்கமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா பலோச்சிஸ்தானில் balochistan மக்கள் மட்டும்தான் வாழணும், மற்றவங்களாம் வாழக்கூடாதுன்னு அடித்து விரட்டக்கூடிய வயலன்ஸை நோக்கி போக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா அது ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய ஒன்றா மாறுச்சு. 2006 தான் balochistan லிபரேஷன் ஆர்மி அப்படிங்கிற ஒரு ஆர்மிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு.
இந்த ஆர்மி உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணம்ங்கிறது ரஷ்ய உளவு அமைப்பான KGB தான். pakistan எப்போவுமே ஒரு கலவரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிறது பாகிஸ்தானுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. சரி, பாகிஸ்தானில் ஏன் இப்படி ஒரு கலவரம் வரணும்னு ரஷ்யா யோசிச்சாங்க அப்படிங்கிற மேட்டருக்கு போனோம்னா அதுக்கு ஆப்கானிஸ்தானுக்கு போகணும். ஆப்கானிஸ்தானை வச்சு பெரிய அளவுக்கான கோல்டு வார் அப்படிங்கிறது சோவியத் யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் நடந்துச்சு. அந்த சமயத்தில் தான் தாலிபான்கள் உருவானது, அல் கைதா உருவானது, இது எல்லாமே உருவாச்சு. ரஷ்யாவை எப்படியாவது ஆப்கானிஸ்தான்லேருந்து விரட்டணும் அப்படிங்கிறதுக்கு அமெரிக்காவுக்கு pakistan அப்போ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட பாகிஸ்தானுக்கு குடைச்சலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் balochistan தனிநாடு கோரிக்கையை வச்சிருந்த இந்த அமைப்புகளுக்கு ஆயுதங்களை சப்ளை பண்ணாங்க ரஷ்யா அப்படிங்கிறது பாகிஸ்தானுடைய குற்றச்சாட்டு. அதோட இவங்க குற்றச்சாட்டுங்கிறது நிற்கல. இப்படி உருவான இந்த balochistan ஆர்மிக்கு இந்தியாவும் மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வெப்பன் சப்ளைலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்த மாதிரியான தாக்குதல் நடக்கிறதுக்கெலாம் காரணம் இந்தியா தான் அப்படின்னு அடிக்கடி குற்றச்சாட்டை வைக்கிறாங்க pakistan. பிஎல்ஏ வந்து தாக்குதல் நடத்துறது இது முதல் முறை அல்ல, இது மாதிரி பல தடவை பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா 2009 பிஎல்ஏ உடைய ஒரு லீடர் வந்து பலோச்சிஸ்தானில் பலோச்சுகள் மட்டும்தான் இருக்கணும், அதை தாண்டி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் கொன்னுருங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். உடனே பலோச்சிஸ்தானில் பலோச் இல்லாத பாஸ்டூன்ஸ் மாதிரியான மற்ற கம்யூனிட்டியை சார்ந்தவர்கள் கண்மூடித்தனமாக கொல்லப்பட்டாங்க. 500க்கும் மேற்பட்டவங்க படுகொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறது அஃபிஷியல் ரெக்கார்ட்லேயே இருக்குது. அப்போ அதை விட எவ்வளோ எண்ணிக்கையில் கொண்டு இருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்படி இராணுவத்தினரை மட்டும் இல்லை, சிவிலியன்ஸ் மேலேயும் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த பிஎல்ஏ. அப்படிப்பட்ட பிஎல்ஏ தான் இந்த ஹைஜாக் அப்படிங்கிறதையும் பண்ணியிருக்காங்க. கடத்தப்பட்ட அந்த ட்ரெயினில் இருந்த தீவிரவாதிகள் வைத்த கோரிக்கையை வந்து செவிசாய்க்காமல் அந்த தீவிரவாதிகளை நோக்கி அதிரடி தாக்குதலை நடத்துனாங்க pakistan இராணுவம். 30 மணி நேரம் நடந்த அந்த தாக்குதலில் 350க்கும் மேற்பட்ட ஹாஸ்டேஜஸை வந்து பத்திரமா மீட்டுட்டோம் அப்படின்னு இராணுவ தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹைஜாக்கில் ஈடுபட்ட தீவிரவாதிகளில் முக்கால்வாசி பேர் சுட்டு கொல்லப்பட்டுட்டாங்க, மீதி பேர் கைது செய்யப்பட்டு விசாரணையில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா pakistan ரயில்வே துறைங்கிறது இன்னும் அலர்ட்டாக மாறி இருக்குது. இன்னும் அதிகமான ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் நமக்கு தேவைப்படுறாங்க, அதுக்காக நாங்கள் அதிகமான பேரை வேலைக்கு எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதோட ரயில்வே ஸ்டேஷன்லலாம் இன்னும் தீவிரமான கண்காணிப்புங்கிறது செய்யப்படும் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இப்போ இதான் நிலவரம். எப்பவுமே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே நாங்கள் அப்படி பண்ணிடுவோம்னு மிரட்டக்கூடிய பாகிஸ்தானை செக்மேட்டில் வச்சுக்கிறதுக்கு இந்த balochistan பிரச்சனைங்கிறது உலக நாடுகளுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. அமெரிக்காவும் பலோச்சிஸ்தானை வச்சு மிரட்டியிருக்காங்க, ரஷ்யா மிரட்டியிருக்காங்க, ஏன் இந்தியா கூட இந்தியாவுக்குள்ளே pakistan சப்போர்ட்டோட pakistan தீவிரவாதிகள் உள்ள நுழைஞ்சு அட்டூழியங்கள் பண்ணால் அவங்க பலோச்சிஸ்தானை இழக்க வேண்டிய நிலைமை வரலாம் அப்படின்னு ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட்லாம் கூட கொடுத்துருக்காங்க.
You can do one Mumbai, you may lose Balochistan.
There is no nuclear war involved in that. There is no engagement of troops. If you know the tricks, we know the tricks better than you.
அதாவது லிட்டரலாக எப்படி நாங்கள் பங்களாதேஷை உருவாக்கணுமோ அதே மாதிரி பலோச்சிஸ்தானையும் உருவாக்கிடுவோம், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. சரி, பலோச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற மேட்டருக்கு வருவோம். பலோச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கருத்து கணிப்புகளை பல அமைப்புகள் நடத்தியிருக்காங்க. ரீசெண்டாக நடத்தப்பட்ட சர்வேல 32லேருந்து 37% பேர் தான் balochistan அப்படிங்கிறது தனி நாடாக வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. மீதி அத்தனை பேரும் பாகிஸ்தானோட இருக்கிறதா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் 57லேருந்து 58% பேர் பலோச்சிஸ்தானுக்கு இன்னும் அதிக மாநில உரிமைகள் வேணும், இன்னும் நாங்கள் நிறைய விஷயங்களுக்கு சென்ட்ரலில் தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்படி இல்லாமல் எங்களை நாங்கள் ஆட்சி செய்கிறதுக்கு இன்னும் சுயாட்சி அதிகாரம்ங்கிறது எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இவ்வளவு தூரம் அங்கே கலவரம் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதை எப்படி கட்டுப்படுத்தணுங்கிற யோசனையோட pakistan அரசு இந்த விஷயத்தை கையில் எடுத்து சரியாக அனலைஸ் பண்ணாங்கன்னா இதுக்கு ஒரு சரியான சொல்யூஷன் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே பிக் பஸ், balochistan உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, ஏன் இந்த ட்ரெயின் ஹைஜாக் செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிற முழுமையான டீட்டெயிலுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க நிறைய பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.